Hi hello friends, வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கர்ப்பப்பை வாய் தையல் போட்ட அப்புறம் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தையல் போட்ட பிறகு எவ்வளோ நாள் ட்ரெஸ்ஸில் இருக்கணும், வீட்டு வேலை செய்யலாமா, சமைக்கலாமா, சின்ன சின்ன வெயிட் எல்லாம் தூக்கலாமா, உங்களோட ஃபஸ்ட்டு பேபி தையல் போட்ட அப்புறமா அவங்கள தூக்கலாமா, தூக்கி இடுப்பில் வச்சுருப்பாங்கள்ல அந்த மாதிரி தூக்கலாமா, ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் சர்விக்கல் ஸ்டிச் பண்ணால் கண்டிப்பாக செகண்ட் ப்ரெக்னன்சிலையுமே ஸ்டிச் போடணுமா, இது ரொம்ப அவசியமா, அண்ட் நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இதை பற்றி தாங்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பப்பை வாய் அளவு எவ்வளோ இருக்கணும், யாருக்கெல்லாம் கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது, ஷார்ட் செர்விக்ஸ்னால் என்ன, இதை பற்றிலாம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போது நம்ம பார்க்க போகிறது குறுகிய கர்ப்பப்பை வாய் இருந்து அது ஓப்பன் ஆகி அதுக்கு உங்களுக்கு டாக்டர் ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க. அகெயின் அது ஓப்பன் ஆகிடாமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். டீப் ஃப்ரை, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. ஏன்னா செரிமான பிரச்சனை வரும். பெட்ரெஸ்டில் இருக்கிறது இன்னும் ஃபுட் டைஜஸ்ட் ஆக லேட் ஆகும். பெட்ரெஸ்டில் இருக்கிறதுனால நம்ம நடக்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம் ஆப்வியஸாக. ஸோ ரெஸ்ட்டில் தான் இருப்போம். அப்போ இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனை வரும். ப்ரெக்னென்சியில் நார்மலாகவே இந்த ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடணும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. ஆவியில் வேக வச்ச ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இந்த இட்லி, இடியாப்பம் இதெல்லாம் சாப்பிடுங்க. இது சீக்கிரமாகவே டைஜஸ்ட் ஆக ஹெல்ப் பண்ணும். அண்ட் உங்கள் மோஷன் போகிற ப்ராசஸும் ஈஸியாக இருக்கும், மலச்சிக்கல் வராமல் இருக்கும். செகண்டு, இந்த சர்விக்கல் ஸ்டிச் போடுறதால கர்ப்பப்பையில் இருக்க குழந்தைக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு பயப்படாதீங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் ஆகாது, பயப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு, ஸ்டிச்சஸ் போட்ட அப்புறம் பெட்ரெஸ்டில் தான் இருக்கணுமா, நடக்கலாமா வேணாமா அப்படின்னு மேக்ஸிமம் எல்லாருக்கும் இந்த டவுட் வருது. மேக்ஸிமம் பெட்ரெஸ்டில் கண்டிப்பாக இருக்கணும். உங்களோட டாக்டர் உங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி பார்த்து என்ன எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக அது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. கர்ப்பப்பை வாய் ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால ஸ்டிச்சஸ் போடுறாங்க. அப்போது நடந்தாலோ இல்லை நீங்கள் ஹெவியாக ஏதாவது ஒர்க் பண்ணாலோ உங்கள் வயிற்றுல அழுத்தம் வர மாதிரி இருக்கும். அதனால் சீக்கிரமாகவே ஸ்டிச்சஸ் போட்டாலும் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கலாம், சில பேருக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் கூட இருக்கலாம் இந்த கர்ப்பப்பை வாயோட லென்த்து. அவங்களுக்கு டாக்டர் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா ரெஸ்ட் எடுங்க. நெக்ஸ்ட்டு, கர்ப்பப்பை வாயில் போட்டிருக்க தையலுக்கு நம்ம எந்த அழுத்தமும் கொடுத்துடக்கூடாது. மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். ரொம்ப ப்ரெஷர் பண்ணி மோஷன் போகக்கூடாது, அது ரொம்பவே ரிஸ்க்கு. உங்கள் பாடியை நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும். டெய்லி கண்டிப்பாக மூணு லிட்டர் ஆச்சு வாட்டர் குடிங்க. தண்ணி குடிக்கிறது ப்ரெக்னென்சி டைமில் ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு, கேஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி எந்த காயுமே சாப்பிடாதீங்க. இந்த உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாதீங்க. நெக்ஸ்ட்டு, ரொம்ப கூலிங்காக எதுவும் சாப்பிட வேணாம். ஏன்னா கோல்டு காஃப் வராமல் பார்த்துக்கணும். ரொம்பவே கோல்டு ஆகக்கூடாது, காஃப் வரக்கூடாது இந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்க டைமில். ஏன்னா இருமும்போது நம்ம வயிற்றுக்கு அழுத்தம் ஏற்படும், சில பேருக்கு வலியும் ஏற்படும். அதனால் காஃப் வராமல் பார்த்துக்கோங்க. வந்தால் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கான மெடிசன்ஸ் அவங்க கொடுப்பாங்க, கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு, இந்த சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. வாக்கிங், எக்ஸசைஸ் இது எதுவுமே உங்கள் டாக்டர் சொல்லாமல் பண்ணவே வேண்டாம். நெக்ஸ்ட்டு, சமைக்கலாமா, இந்த சின்ன சின்ன வெயிட்டெல்லாம் தூக்கலாமா, இந்த குக்கரு, பாத்திரம், குடம் இந்த மாதிரி இப்படிலாம் டவுட் வருது. கண்டிப்பாக வெயிட்டு தூக்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. சில பேருக்கு ப்ரெக்னென்சி டைமில் கூட பார்த்துக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப்புக்கு யாருமே இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களே தான் சமைக்கணும், அவங்களே தான் தண்ணி தூக்கணும், எல்லாமே அவங்களே தான் பண்ணணும். ஆனால் இந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்க டைமில் கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் இருக்கணும். அவங்கள அவங்களோட ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கணும். கண்டிப்பாக ஹஸ்பண்ட் எல்லாம் அவங்க ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ணுங்கள். டாக்டர் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கம்ப்ளீட் ரெஸ்ட்டு சொன்னால் கண்டிப்பாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் ஸ்டிச்சஸ் போட்டால் செகண்ட் ப்ரெக்னென்சிலையும் ஸ்டிச்சஸ் போடணுமா அப்படின்தாங்க. எஸ், கண்டிப்பாக டாக்டர் செகண்ட் ப்ரெக்னென்சியில் ஸ்டிச்சஸ் போடுவாங்க. செர்விக்ஸ் லென்த்தை செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் ஸ்டிச்சஸ் போட்டிருந்தா சொல்கிறேன். செக் பண்ணிகிட்டே இருந்துட்டு ஃபிஃப்த்து மந்த் வரைக்கும் கூட வெயிட் பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபோர்த் மந்த்துக்கிட்டேயே உங்களுக்கு ஸ்டிச்சஸ் போட்டு விட்டுருவாங்க.
ஏன்னா ஃபிஃப்த்து மந்தில் பேபி நல்லா வளர ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. ஸோ முன்னாடியே இந்த மாதிரி தையல் போட்டுருவாங்க. உங்கள் செகண்ட் ப்ரெக்னன்சியில் லென்த்து நார்மலாக இருந்தாலுமே அதுதான் சேஃப் ஸ்டிச்சஸ் போடுறது. இந்த கர்ப்பப்பை பற்றி ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். இந்த குறுகிய கர்ப்பப்பை வாய் ஸ்டிச்சஸ் போட்டிருந்தா என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, என்னெல்லாம் சாப்பிட்ணும், இது எல்லாமே ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறையா pregnancy related videos shorts upload பண்ணியிருக்கேன். அது எல்லாமே கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.